மகாநதி சீரியலை விட்டு திடீர்னு இப்போ நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் விலக போறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு நிலையில இது எந்த அளவுக்கு உண்மை நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் விலக போறாரா இல்லையா பத்தி நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான சொல்லியிருக்காங்க அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில இப்ப டாப்ல போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி சீரியல் குறிப்பா இந்த சீரியலோட மெயின் லீட் பேரான விஜய் காவேரி ஜோடியை ரொம்பவே சூப்பரா இருக்கனால பல ரசிக இந்த சீரிய விரும்பி பார்த்துட்டு வராங்க அதுவும் இப்போ விஜயும் காவேரியும் எப்படி சேர போறாங்க கதை ரொம்பவே போயிட்டு இருக்கு இப்படி இருக்கும் போது வலைதளங்கள்ல நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் விஜய் விட்டு சொல்லி ஒரு செய்தி பரவிட்டு இதனால மகாநதி சீரியலோட ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு வராங்க மேலும் இத பத்தி நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் கிட்டயும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மகாநதி சீரியல் இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு போயிட்டு இவங்களே கொடுத்த சப்போர்ட்ட விட இப்போ பல மடங்கு அதிகமாக கொடுத்துட்டு வராங்க அதுலயும் டிஆர்பி பல சாதனைகளை மகாநதி சீரியல் பண்ணிட்டு வருது அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல நீங்க விஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு கொடுத்த அளவு கடந்த சப்போர்ட் அண்ட் லவ்னால அவருக்கு தெலுங்குல ஒரு புது சீரியல்ல மெயின் ஹீரோவா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு அந்த சீரியலோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி நல்லபடியா போயிட்டு மேலும் நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் இப்போ அந்த சீரியல்ல நடிச்சிட்டு வரனால அவரு மகாநதி சீரியலை விட்டு விலக போறதாலாம் சில செய்திகள் பரவிட்டு வருது ஆனா அது உண்மை இல்ல ஏற்கனவே இப்படிதான் நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரே சமயத்துல தமிழ் மற்றும் தெலுங்குல சீரியல் பண்ணியிருக்காரு அதனால அவருக்கு எப்படி இதை ஹேண்டில் பண்ணும்னு நல்லாவே தெரியும் கண்டிப்பா அவரு மகாநதி சீரியலை விட்டு விலக மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் புதுசா நடிக்க போற சீரியலுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லட்சுமி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க